இந்த பொண்ணு செஞ்ச விஷயத்த நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த பொண்ணோட உயிர் போன மாதிரி உங்களோட உயிரும் போயிடும். அதுக்கு முன்னாடி உங்கள் நிமிடம் ஸ்டோரி போடணும், உங்களையும் கமெண்ட்ஸில் போடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கமலி அப்படிங்கிற பொண்ணு ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோட பீச்சுக்கு போகிறா. அன்னைக்குன்னு பார்த்து அலைலாம் ரொம்ப பெருசாக வந்துட்டு இருக்குது. கமலிக்கே ஒரு கால் வருது. அதில் உடனே பீச்சில் இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. கமலி இதை அவ ஃப்ரெண்ட்ஸை சொல்கிறா. பெருசாக எடுத்துக்கல, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கால் வருது. உடனே பீச்சில் இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. இந்த டைம் கமலி வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டா. அப்படி அவங்க போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் வருது கால். அதை அட்டன் பண்ணுறா. அப்படி பண்ண அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, எங்கடி எங்களை விட்டுட்டு காரை எடுத்துட்டு கிளம்புன அப்படின்னு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. அப்போ இவ கூட வந்தது.